அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அவரோட மஞ்சள் தோட்டத்தை நமக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தார். அதில் என்ன பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெர்மரிக், அதாவது மஞ்சளில் வரக்கூடிய தண்டு துளைப்பான் தான். டெர்மரிக் ஸ்டெம் போரர்னு சொல்லக்கூடிய கோனோகேத்தஸ் பங்க்ஷிஃபெராலிஸ்ன்ற புழுவகை தாக்கங்கள் தான் அதிகமாகவே பரவி இருந்துச்சு. இந்த தாக்கங்களோட சிம்டம்ஸ் பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மெயின் ஸ்டெம்மான அந்த தண்டு பகுதிகளை கொடைஞ்சு உள்ளே ஃபுல்லாக சேதத்தை ஏற்படுத்தி வச்சுருந்து தண்டு பகுதிகளை வந்து அழுகி போகிற மாதிரி செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் மஞ்சள் நிறத்தில் மாற்றி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில இலைகளை வந்து காய போட்டிருந்துருக்கும். இதனால ஒரு சிம்டம் காஸ் ஆகும். அதுதான் டெட் ஹார்ட் சிம்டம்னு நம்ம சொல்லுவோம். இந்த வகை தாக்கங்களை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன ஆலோசனையாக கூறியிருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ருக்ஷோ பயோடெக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி மற்றும் சத்துக்காக ஃபெர்டிலிட்டியையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட் இன்ஃபினிட்டியையும் ரெண்டு பாக்கெட் ஃபெர்டிலிட்டியையும் தண்ணியில் ரெண்டு டு நாலு நாள் ஊற வச்சிருந்து முதல் டோஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவும், ரெண்டாவது மற்றும் மூன்றாவது டோஸ் வந்துட்டு மூன்று நாள் இடைவெளிகளில் வேர்க்கால்களில் சிகிச்சை அளிக்கிறது மூலமாகவும் அந்த தண்டு துளைப்பானை வந்து முழுவதுமாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஆலோசனை வேணும் அப்படின்னா, உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணும்னா டிஸ்பிளேயில் காட்டக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் நம்மளோட விவசாய ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா டிஸ்பிளேயில் காட்டக்கூடிய அந்த ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் வந்து இணைஞ்சிக்கோங்க. நன்றி.